ஹே குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கலக்கலான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு Rojavum Pattamboochiyum பொறாமையின் பாடம். இந்த கதையில ஒரு அழகான ரோஜா பூவும் ஒரு குட்டி பட்டாம்பூச்சியும் வரும். அவங்களோட நட்பும் பொறாமையும் பத்தின கதை இது. இந்த கதையை கேட்டுட்டு உங்களுக்கு என்ன புரியுதுன்னு பார்ப்போம், சரியா? ஒரு பச்சை பசேல் என்ற அழகான காட்டுல ஒரு சிவப்பு ரோஜா பூ மிக அழகா மலர்ந்து இருந்துச்சு. அந்த ரோஜா பூவுக்கு ஒரு குட்டி வண்ணமயமான பட்டாம்பூச்சி நண்பரா இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல நட்பா இருந்தாங்க. ரோஜா பூ மணத்தை கொடுக்கும், பட்டாம்பூச்சி அதோட தேனை சுவைக்கும். இப்படி அவங்க சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் அந்த பட்டாம்பூச்சி வெளியில பறந்து போய் திரும்பி வரும்போது ரோஜா பூவோட கூட ஒரு தேனி நட்பா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துச்சு. பட்டாம்பூச்சிக்கு உடனே ஒரே பொறாமையா வந்துச்சு. என்னோட நண்பன் ரோஜா இன்னொருத்தர் கூட ஏன் பேசுறான் நினைச்சுக்கிட்டு அந்த பொறாமை குணம் பட்டாம்பூச்சிய கோவத்துல ஆழ்த்திடுச்சு. உடனே அந்த பட்டாம்பூச்சி ரோஜா பூவோட போய் சண்டைக்கு போச்சு. நீ ஏன் என்னை தவிர இன்னொருத்தர் கூட நட்பா இருக்கிற? நண்பா, நான் வெறும் உனக்கு மட்டும் மனத்தை கொடுக்கிறவன் இல்ல, எல்லா உயிர்களுக்கும் என்னோட அழகையும் மனத்தையும் பகிர்ந்து கொடுக்கிறேன். அந்த தேனியும் என்னோட தேனை எடுத்துக்கிட்டு மனிதர்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கு. அதனால நான் அதோட நட்பா இருக்கணும் ன்னு ரோஜா பூ சொன்னது பட்டாம்பூச்சியோட மனதை கலக்க வச்சுச்சு. ரோஜா தொடர்ந்து சொல்லுச்சு, பட்டாம்பூச்சி நண்பா, நீ என்ன பார்த்து பொறாமப்படுறது சரியில்லை. ஏன்னா நட்பு என்னதுக்கும் சில நேரங்கள்ல பகிர்ந்து கொள்ளப்படணும் ன்னு அவள் மென்மையாக அறிவுரையா பேசினாள். அடடா, என்னோட பொறாம குணம் உன்னை அவமதிச்சிடுச்சு, எனக்கு தக்க தண்டனை கொடு ன்னு கண்ணில கண்ணீரோட கேட்டுச்சு. ரோஜா பூ புன்னகையோட சொல்லுச்சு, நண்பா, உனக்கு வெளியிலிருந்து தண்டனை தர எனக்கு அவசியமில்ல. உன்னோட பொறாமை குணமே உனக்கு போதுமான தண்டனைதான் ன்னு அன்போட பதில் சொன்னாள். பிறகு ரோஜா திருவள்ளுவரோட ஒரு அழகான குறளை சொல்லுச்சு. அழுக்காற்றின் நல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து ன்னு. அதனால அந்த பொறாமையே மனதுக்குள் ஒரு சுமையாக இருக்கும் என்பதை பட்டாம்பூச்சி புரிஞ்சுக்கிட்டுச்சு. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, பொறாமை குணம் உள்ளவங்க தவறான காரியங்களை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த பொறாமையே அவங்களுக்கு துன்பம் கொடுக்கும்னு அர்த்தம்.
பட்டாம்பூச்சிக்கு இந்த உண்மை புரிஞ்சிச்சு. அதுக்கு தன்னோட பொறாமை குணம் எவ்வளவு கெட்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன் சொல்லி தன்னோட தப்புக்கு மன்னிப்பு கேட்டுச்சு. அன்னைக்கு முதல் ரோஜா, பட்டாம்பூச்சி, தேனீ எல்லாரும் சேர்ந்து நல்ல நட்பா இருந்தாங்க. பட்டாம்பூச்சி மகிழ்ச்சியா பறந்து போனது. இன்னைக்கு நான் பொறாம என்ற கெட்ட குணத்தை விட்டுட்டு நல்ல பாடம் கத்துக்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டே போச்சு. சரியா குட்டீஸு, உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.